Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச வந்திருக்கோங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி ஒரு லைன்ல சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை கேட்பின் கற்கை நன்றே. இது வந்து ஔவையார் சொன்ன வரிகள். ஆனா இதுபடியே ஒருத்தங்க வந்து நடந்திருக்காங்க, அவங்க வாழ்க்கையவே இது மாதிரி வந்துட்டு பின்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பர்சனை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நார்மலாவே இந்த உலகத்துல வந்துட்டு பல ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்த நீங்க எது எப்படிப்பட்டாது எந்த கஷ்டப்பட்டாது படிக்கணும் அப்படின்னு நினைச்சதுக்கு மெயின் ரீசன் என்ன மேம்?
சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலிங்கிறதுனால என்னோட அக்கா மூலமாக படிப்புனா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு எனக்கு தெரிய வந்தது. படித்தா நல்ல வேலை வாங்கலாம் அப்படின்னு. அப்போ நான் திருநங்கையாக மாற போகிறேன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஸோ என்னோட லைஃப் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் அதுக்கப்புறம் லேட்டராக நான் திருநங்கையாக மாறினதுக்கு அப்புறம் வந்து எனக்கு இந்த சமுதாயத்தில் இருந்த இரண்டே இரண்டு தொழில்கள் வந்து என்ன அப்படின்னா பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது தான். அப்போவும் எனக்கு படிக்கிற தோணலை. நான் வந்து பெக்கிங்லாம் போயிட்டு இருக்கும்போது எனக்கு 12th result announce பண்ணுறாங்க. 12th result announce பண்ணுறாங்க. அந்த +2 ரிசல்ட்டை பார்க்குற ஆர்வமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த சொசைட்டி என்னை வந்து மாற்றுச்சு. எப்படி மாற்றுச்சு அப்படின்னா, இதுதான் உன்னோட லிமிட்டேஷன், இதுதான், இந்த லைனை தாண்டி நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லலை. அவங்களோட செயல்பாடுகளும் அந்த கேலி கிண்டல்களும் என்ன அந்த ஒரு வரைமுறைக்குள்ளேயே அடக்கி வச்சிருந்துச்சு. அப்படி இருக்கப்ப நான் பெக்கிங் போகும்போது தான் நான் வந்து ரிசல்ட்டே பார்க்குறேன். 1071 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணேன் நான். ஸோ அந்த ஜெராக்ஸ் ஷாப்காரெல்லாம் அப்படியே ஆச்சரியமாக பார்த்தாரு. அப்போ கூட எனக்கு தோணலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது தான் என்னோட தகுதியை நானே கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். என்ன அப்படின்னா, காலையில் எந்திரிக்கிறேன், கிளம்புறேன், பெக்கிங் போகிறேன், திரும்ப 7:30 8 மணிக்கு வீட்டுக்கு வர்றேன். அப்படி இருக்கிறப்ப இப்படியே போயிட்டு இருந்ததா. ஆரம்பத்தில் வந்து அந்த ஈஸி மணி தட்டுனா 10 ரூபாய் அப்படிங்கிற கான்செப்ட் அப்போ எனக்கு அது தோணவே இல்லை. நம்ம சர்ஜரி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 வைக்கிற மென்டாலிட்டி. சர்ஜரி பண்ணணும் அவ்வளோதான், பெண்ணாக மாறணும் அவ்வளோதான். அந்த ஒரு சின்ன வட்டம் தான் அந்த உலகமே. அந்த திருநர் குழுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க, அந்த சின்ன உலகம்தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் பெக்கிங் போகும்போது தான் பிரித்திகை ஆஷினி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 2017 பீரியடில் தான் அவங்களோட நியூஸ் எல்லாம் நிறைய வைரலாக போயிட்டு இருந்தது. அப்போ அவங்கள வந்து பார்த்தேன். அப்போ ஒரு கடைக்காரர் சொன்னார், இங்கே பாரு உங்க ஆளுங்கெல்லாம் பாரு, போலீஸ் ஐயா நீ படிக்க வேண்டியதானே அப்படின்னு. அப்பதான் எனக்கே தெரியும் 2017 வந்து நான் சொல்றது 1980 கிடையாது, 2017. அப்பதான் எனக்கு தெரியுமே ஒரு திருநங்கை வந்து காலேஜ் போய் படிக்கலாம், அவங்க போலீஸ் ஆகலாம் அப்படின்னு. அன்னையிலிருந்து என் மனசு படிக்கணும் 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 படிக்கணும்னே இருந்தது.
இப்போ வந்துட்டு 7th 8th படிக்கும் போதே வந்துட்டு மற்றவங்க கேலி கிண்டல்னால உங்களுக்கு அது தெரிய வந்துருச்சு. ஆனால் 9th 10th தான் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா ஸ்டார்டிங்லேயே?
நான் சொல்ல பயந்தேன். அவங்களுக்கு தோன்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உன்னோட பையன் இப்படி போயிட்டு பிச்சை எடுக்கிறானாமே, ரோட்ல நிக்கிறானாமே, இப்படி சொல்லுவாங்களே அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ள இருந்தது. அப்பதான் நான் முடிவெடுத்தேன், இல்லை ஆல்ரெடி குடும்பம் ஏழை வேற, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நாங்க வந்து ஒரு விருதுநகர் மாவட்டம் புதுப்பட்டின்னு ஒரு சிறிய கிராமம். அதனால அம்மா அப்பாவை எப்படி பிச்சு புடுங்குவாங்க அப்படிங்கிறதுல இருக்கு. எல்லாருமே நம்மள எல்லாரும் நம்ம ஸ்டாண்டர்டுக்கு வந்து புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. ஸோ 11th 12th வரும்போது அப்பா அம்மாவுக்கு தெரியாம என்ன பண்ணேன்னா, என்னோட டிரான்சிஷன் ஆரம்பிச்சேன். I was there in Pudukkottai doing my 11th and 12th, சரிங்களா? அப்பதான் என்னோட டிரான்சிஷனே ஆரம்பித்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், ஹேர் வளர்க்குறதா இருக்கட்டும், அப்படியே ஆரம்பித்தேன். ஸோ புதுக்கோட்டையில் ஞானபாண்டியன் ஒரு ஆசிரியர் இருக்காங்க. அவர் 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 அந்த அந்த டைம்ல அவர் தான் என்னைய வந்து தூக்கி காப்பாத்துனதே. என்னை ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்தாரு. எப்பா நீ மாறுறதெல்லாம் சரி, நீ படி படின்னு அப்போ எனக்கு மோட்டிவேட் பண்ணதே அவர் தான்.
ஸ்டார்டிங்லேயே கேட்டபோது சொன்னது என்னன்னா, ஸ்கூல் படிக்கும் போது, அதாவது 12th result வந்த போது நான் வந்து பெக் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு அப்பா அம்மாக்கும் தெரிஞ்சிருச்சு. 11th 12th நீங்க புதுக்கோட்டையில படிச்சுட்டு இருந்திருக்கீங்க. எந்த ஏஜ்ல இல்ல எந்த சூழ்நிலையில பெக்கிங்க்கு நீங்க போனீங்க, எதுக்காக போனீங்க?
வருமானம். என்னுடைய அம்மா அப்பா வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க. அதாவது நாங்கள் வந்து என்ன சொல்லணும்னா பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் கஞ்சி குடிச்சு வாழ்ற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம், புரியுதுங்களா? அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டிருந்தோம். அப்போ எனக்கு தேவைப்பட்டது எப்படின்னா, என்னோட தேவைகளை நானே பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக நான் வந்து பெக்கிங் போனேன் நான். ஸோ அப்படி இருக்கிறப்போ அப்போ அது பெக்கிங் தான். நான் வந்து 2017 அப்போ பெக்கிங் போய்கிட்டு இருந்தேன் நான். பெக்கிங் போகிறது தெரிஞ்சு என்னை ஒதுக்கிட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து என்ன அப்படின்னா, எனக்கு கண்டிப்பாக நான் பெக்கிங் போய்தாகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தது. ஒரு திருநங்கை குழந்தை வெளியே வருது அப்படின்னா ஒன் மேன் ஆர்மி, எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். சாப்பாடு நான் தான் பார்த்துக்கணும், ரெண்ட்டு நான் தான் பார்த்துக்கணும். அப்போ என்ன வருமானம், என்ன என்ன எங்கேருந்து நான் போய் எல்லா விஷயமே பணம் சம்பாதிப்பேன்? எனக்கு பெக்கிங் தான் தெரியும். ரொம்ப அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. செத்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு உதவி செய்யணும்னு வருவாங்க. நான் நினைப்பேன், பா இவங்களை வச்சு மேலே வந்துட வேண்டியதா அப்படின்னு. அந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, பெக்கிங் அண்ட் செக்ஸ் ஒர்க் போக வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம வந்து இருக்கிற இவங்க நம்மளுக்கு உதவி பண்றதுன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம உதவி பண்ணலாம், சந்தோஷமா அப்படியே அப்படியே போவேன் நான். ஆனால் அந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து நிலைக்கவே நிலைக்காது. ஏதோ ஒரு மாதம் ஏதோ கண் துடைப்புக்கு அப்படியே கொடுப்பாங்க. அது ரொம்ப சந்தோஷம் அவங்க உதவி பண்ணதில்லை அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணதான் தப்பு. அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியலை, அவ்வளோதான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு. அந்த ஒரு நேரத்தில் தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து அவங்களுக்கு கால் பண்ணேன். I think அந்த மாதம் வாடகை ப்ளஸ் அப்படியே ஆரம்பிச்சது தான். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னோட உண்மையான ஷெர்லினோட மதிப்பே இதுதான் அப்படின்னு என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க.
அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு அப்படியே அம்மா பொண்ணு ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. அப்படியே சேர்ந்து பிளான் பண்ண ஆரம்பித்தோம். எப்படி பெக்கிங் எங்கே போகிறது, செக்ஸ் ஒர்க் எங்கே போகிறதுங்கிற பிளான்லாம் அடியோட மூடி வச்சுட்டு என்ன பண்ணலாம், ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம், ஓகே நான் யூஜி பண்ணுறேன், யூஜி படிச்சுட்டு என்ன பண்ணுறேன், டைப்ரைட்டிங் போறியா போ. இப்போ டைப்ரைட்டிங் நான் போகிறேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அப்போ எனக்கு இங்கே யார் வந்து ஃபீஸ் கட்டுவா? அப்போ என்ன பண்ணணும், பெக்கிங் போகணும். அப்போ பெக்கிங் போனால் என்ன ஆகும், டைப்ரைட்டிங் ஸ்பாயில் ஆகும், எஜுகேஷன் ஸ்பாயில் ஆகும். அப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சேர்ந்து இருந்ததே மம்மி தான், சரிங்களா. அவங்க பேர் ஹரிகா ஸ்ரீனிவாசன், அவங்க தான் கூட இருந்தாங்க. நான் வந்து வேலைக்கு போனேன்னா வந்தேன்னா ஏதோ ஒரு பிளாக் டீ போட்டு குடிச்சேன்னா, என் வாழ்க்கை நான் வாழ்ந்தேன்னா, ஏதோ ரெண்ட் கொடுத்தேன்னா சாப்பிட்டேன்னா, இப்படி நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்காக வாழ்ந்து எனக்கு ஆசையே. ஏன்னா கை தட்டி கை தட்டி நடந்து நடந்து இந்த கையும் ஓஞ்சிருச்சு, இந்த காலும் ஓஞ்சிருச்சு. சுயமரியாதை இல்லாமல், சரிங்களா, ஒரு சந்தோஷமே இல்லாமல், அந்த டயர்னஸ்ஸு, சாப்பாடு இல்லாமல், சரியாக தூக்கம் இல்லாமல், அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங் வாழ்கிற ஆசை தான் எனக்கு இருந்தது. பெரிய லெவலில் சாதிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி நான் வந்து பிகாம் சிஎஸ் கம்ப்ளீட் பண்ணேன். இடையில இடையே நான் சொன்ன மாதிரி நான் டைப்ரைட்டிங் போனது வச்சது, தென் ஃபேஷன் டிசைனிங் போனது வச்சது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். கற்று முடிச்சுட்டு எனக்கு வேலைன்னு வந்துச்சு. ஸோ வேலை வந்து படிப்பை முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஒரு எம்பவர்டு டிரான்ஸ்வுமனில் ஸோ எனக்கு உண்டான வேலைகளை நான் தேடிக்கிறது. எப்படி வேலை கேட்டால் கொடுப்பாங்களாங்கிற காலம் மாறி என்னோட படிப்பு என்னோட தகுதி வச்சு நானே வந்து வேலை தேடுறேன் பார்த்தீங்களா, அப்போவே எனக்கு சந்தோஷமா இருந்தது. படிப்பை முடிச்சதுமே எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சு எனக்கு வேலை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனப்போ நாங்கள் வந்து அந்த வேலையை சூஸ் பண்ணது காரணம் என்ன அப்படின்னா, என்னோட எஜுகேஷனையும் சைட் பை பார்க்கணும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது வேலை கிடைச்சப்போ. ஒரு அதான் சொல்கிறேன்ல, அந்த இன்டர்வியூகளோட சொல்லியிருப்பேன் நான். மொத மொத வந்து கேபு வந்து என்னை வந்து மேடம் கேப் ரீச் ஆயிடுச்சு லொக்கேஷன், கொஞ்சம் வரீங்களா மேம் அப்படி சொன்னப்போ எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வார்த்தை கேட்கும்போது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரியான நாளுக்கு தானே நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு. நம்ம போய் கேபில் ட்ராவல் பண்ணி அவ்வளோ பெரிய ஹியூஜ் பில்டிங் அது, சரிங்களா, அந்த ஐடி கம்பெனிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு அந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறது, அடுத்து மேலே என்னோட இடத்துக்கு போகிறது, என்னோட சிஸ்டமில் உட்காந்து நான் இது பண்ணுறது, அதை யோசிக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். நான் பார்க்குறவங்க வந்து நான் பெக்கிங் போனது ப்ளஸ் வந்து இந்த வேலையில் கிடச்சிருக்கிற டிக்னிட்டியை நான் சொல்லி அதை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் நான் அது வாழ்ந்திருக்கேன். அந்த வழியிலேருந்து அப்படியே அந்த தோசையை பரட்டி போட்ட மாதிரி அப் அண்ட் டவுனாக வாழ்க்கை மாறும் பார்த்தீங்களா, அதை நான் ஃபீல் பண்ணேன்.
ஒரு ரணத்துல இருந்து ஒரு ரதத்துல போற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனே நீங்க சொன்னீங்க. நான் படிச்சு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி பார்த்தாங்க, இப்படி இருந்தேன். வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த கேபு கூட எனக்கு அவ்வளோ அழகா தெரிஞ்சது, அவர் கேட்டது அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுன்னு.
நீங்க ஈஸி மணின்னு சொன்னீங்க. அந்த ஈஸி மணி நீங்க சம்பாரிச்சது எவ்வளோ? ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ ஈஸி மணி சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அது எவ்வளோ? இப்போ நீங்க வந்துட்டு உங்க டிக்னிட்டியோட உங்களுக்கு பிடிச்ச வேலையை இவ்வளோ ஒரு ஆர்வத்தோட செய்றீங்கல்ல, அந்த காசு எவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா?
ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து பெக்கிங் நம்ம போகிறது என்ன, நம்ம கால் வலி வர்ற வரைக்கும் சரிங்களா. நம்ம பெக்கிங் கேட்கலாம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஏரியா போய் கேட்பாங்க. நான் மேக்ஸிமம் ட்ரெயினில் தான் பெக்கிங் போவேன். ஸோ ஒரு நாளைக்கு எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரெயினில் 600 வரைக்கும் கேட்கலாம் ஒரு ட்ரெயின். அப்போ 4-5 ட்ரெயின் கேட்டால் அது அவங்களுடைய வருமானம், 10 ட்ரெயின் கேட்டால் அது அவங்களோட வருமானம். அதான் சொல்கிறேன்ல, அந்த மணியே நான் வாங்குற சம்பளத்துக்கு அந்த மணியே எனக்கு ஒரு சின்ன போர்ஷனாக தெரியுது. இப்போ அது அவ்வளோ இருந்தும் சந்தோஷம் இல்லை. இது வந்து கம்மியாகவே இருந்தாலும் எனக்கு சந்தோஷம், புரியுதுங்களா? ஆக்சுவலாக நல்ல சம்பளம் தான் வாங்குறேன், இருந்தாலும் கம்மியாக இருந்து அதை கம்பேர் பண்ணும்போது கம்மியான சம்பளமாக இருந்தாலுமே எனக்கு அது சந்தோஷம்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்க உங்களோட ஆசை என்ன?
நான் வந்து ஒரு திருநம்பியை காதலிக்கிறேன், சரிங்களா? ஸோ நாங்கள் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ளவும் தயாராக இருக்கிறோம். ஸோ நாங்கள் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைவும் படுறோம், சரிங்களா? அதான் எனக்கு தனிப்பட்ட ஆசை. பர்சனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு ஆசை. நான், ஹரிகா மம்மி, என்னோட குழந்தை, சரிங்களா, என்னோட ஹஸ்பண்ட், இந்த மாதிரி இருக்கணும். அதுதான் என்னோட தனிப்பட்ட ஆசை. வேற ஒன்றுமே கிடையாது. நார்மலாக அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். பணத்தை அதிகமாக சேர்க்கறதை விட சந்தோஷங்களை சேர்க்கணும். நிறைய உலகத்தில் உள்ள நிறைய விஷயங்களை பார்க்கணும். எதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது அதெல்லாம், ஏன்னா லைஃப் தெரிஞ்சிருச்சுல்ல, லைஃப் என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. என்னன்னா போகும்போது எதையுமே கொண்டு போக மாட்டோம், உடம்ப கூட மண்ணு தான் சாப்பிட போறேன்னு. ஸோ இதுதான் எனக்கு ஆசையே. நார்மலாக ஒரு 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 குடும்பம், குழந்தை, ஃபேமிலியோட வாழணும், அவ்வளோதான். ரெண்டாவது, இந்த சோஷியலாக நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, ஒரு பெரிய லெவலில் வந்து ஹாஸ்டல் வந்து கட்டணும். என்ன அப்படின்னா, மாற்றுப்பாலின குழந்தைகளை வந்து பெற்றவங்களாம் வெளியே அனுப்பிடுறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து சொசைட்டியில் இருக்கிற அந்த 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 லேபரிங் பண்ணி இப்போ வந்து பெக்கிங் அண்ட் செக்ஸ் ஒர்க் போகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்புகளை எதையுமே காமிக்காம, ஆக்சுவலாக அது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அதுதான் இந்த சமூகம் இட்ட வழி, வேற வழியே கிடையாது, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்கள வந்து அந்த ஈஸி மணி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள கொண்டு போகாமல், பெக்கிங் அண்ட் செக்ஸ் ஒர்க்குள்ள கொண்டு போகாமல், நம்ம ஹாஸ்டலில் வந்து தங்குற பிள்ளைங்கள்லாம் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். அந்த இடத்துல இருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு பெரிய லெவலில் ரீச் ஆகுற பிள்ளைங்களா இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. நிறைய குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணும், திருநர் குழந்தைங்களை படிக்க வைக்கணும். ஏன்னா நான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம் நான் சொன்ன மாதிரி கல்வி மட்டும்தான். ஈஸியாக ஒரு ட்ரிக் என்னம்னா படிக்கணும். படித்தாலே இந்த சொசைட்டி என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கம்யூனிட்டி என்ன ஆகும்னா, திருநர் சமூகமே ஒரு அடுத்த லெவலுக்கு ரீச் ஆயிடுவாங்க.
ஸோ இதுதான் சோஷியல் சேஞ்ச். இது என்ன ஆகும்னா பின்னாடி வர்றவங்களுக்கு நாளடைவுல வந்து பெக்கிங் செக்ஸ் ஒர்க்குன்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி வரணும். அதுதான் என்னோட விருப்பமே.
சொசைட்டிக்காக நீங்க வச்சிருக்க ஆசை ரொம்ப பெருசுனால அதை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதை செஞ்சுட்டே இருக்கீங்க, இன்னும் செய்ய போறீங்க. ஆனா உங்களுக்காக ஒரு ஆசை சொன்னீங்க, நீங்க லவ் பண்றதாவும் சொல்லியிருந்தீங்க. அது கேட்கறக்கே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த லவ் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
அது வந்து ஹாஸ்டல்ல இருக்கும்போது தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலா பசங்க ஒரு பையனை தான் நான் லவ் பண்ணேன். இது எனக்கு வந்து மூணாவது காதல். முதல் காதல் வந்து நான் வந்து நானா தேடி லவ் பண்ணேன் நான். அது வந்து ரொம்ப சின்ன வயசுல. அப்போல்லாம் என்ன அப்படின்னா அட்ராக்ஷன் தானே. அப்போ எனக்கு வந்து அது ஒரு காதலா மாறி ஆசை வந்துச்சு. இப்படியெல்லாம் நல்லா நல்லா ஹேர் வளர்த்துக்கிட்டு நல்லா நம்மளை பொண்ணுன்னே கண்டுபிடிக்காத, நம்மளை வந்து திருநங்கைன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு மாறி அந்த பையன் கூட வாழ்ந்துடணும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஆசைன்னு கூட சொல்லலாம். அப்படி இருந்தது. கற்பனைக்கும் அப்பாற்பட்டது அது. அப்படி இருந்தது. ஸோ அது வந்து நிலைக்காது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியல. நிறைய என்னோட ரொம்ப இமோஷனல் ஃபுல் ஆயிட்டேன் நான். அப்படியே போயிருச்சு அது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னைய தேடி வந்த, நம்ம தேடி போய், அதான் நான் ஒரு தடவை பட்டுட்டோம்னா அந்த சைடு நான் தொடவே மாட்டேன், அந்த மாதிரி கேரக்டர். ஸோ எனக்கு வந்து நான் என்னைய தேடி ஒருத்தவங்க லவ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன். நம்ம தான் இப்படி கடந்து கஷ்டப்படுறோம், சொசைட்டியில் மதிப்பு இல்லை. அவங்க ஃபேமிலி சைடும் என்னை கேட்டாங்க, என் குழந்தைய விட்டுருங்க, நான் கல்யாணம் பண்ண. நான் அவங்க அப்பா அம்மா பேசுனதுக்கப்புறம் எனக்கு மனசு இல்லை. என்ன அப்படின்னா கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக குழந்தை குட்டி பெற்று நல்லா இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அந்த வாய்ப்பை நான் பறிக்க விரும்பலை. சரிங்களா? ஏன்னா எனக்கு குழந்தையெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு கேட்ட கேள்வியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஸோ அதனால அந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன். கடைசியாக வந்து மூணாவதாக நம்ம தொடுவோமா, சுடுசட்டி ரெண்டு தடவை தொட்டுட்டோம், சுட்டுருச்சு, மூணாவது தடவை தொடுவோமா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன் நான். இவன் தான் வந்து சரி நம்ம லவ் பண்ணலாம், நீயும் திருநங்கை நானும் திருநம்பி அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன், திருநம்பிகளை பற்றின புரிதலே இல்லை. ஆக்சுவலாக கணவன் மனைவி ஒரு ஆண் பெண் சேர்ந்து உடலுறவு வச்சுக்கிறது தான் காதல் கிடையவே கிடையாது. சரிங்களா? It's a need of ஒரு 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 2 நிமிஷமோ 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ அந்த ஒரு உடல் தேவையை காதலா மாற்றக்கூடாது. காதல்ல காமம் இருக்கலாம், காமமே காதலா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா நான் சொல்றது? அப்படி இருக்கிறப்போ இதுதான் சமூகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரை நான் ட்ரோல் பண்ணி பார்த்திருக்கேன். என்ன திருநங்கை திருநம்பி காதலிக்க அதுக்கு மாறாமே இருக்க வேண்டியதானே. நான் சொல்வேங்க, தாஜ்மஹால் இருக்கு பாத்தீங்களா, ஷாஜகான் மும்தாஜ் மேல வச்சிருந்த காதலை விட ஒரு திருநம்பி திருநங்கையோட காதல் தான் உண்மையான காதல் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல இருக்கேன். ஏன் தெரியுமா நான் சொல்லுவேன்? எங்களுக்குள்ள மனப்பரிமாற்றம் தான் அதிகமா இருக்குது. மனசை மட்டும்தான் பாக்குறோம். கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேங்கிற ஒரு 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 மனப்பரிமாற்றம், அந்த மனப்பிடிமானம் இருக்கு பாத்தீங்களா, அது எங்க காதல்ல தான் இருக்குது. உடலை தாண்டி உடல் இணையுது பாத்தீங்களா, அதை தாண்டி மனசு இணையுது. இங்க மனசை மட்டுமே பார்ப்போம். காதல்னா என்ன?
நம்மளோட வல்னரபிலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு நம்மளையும் லவ் பண்ண, நம்மளை நம்மளையே காதலிக்க வைக்கிறவங்களும் அவங்களும் சேர்ந்து காதலிக்க வைக்கிறதும் தான் காதல் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நம்மளோட வல்னரபிலிட்டி எல்லாம் பார்த்துட்டும் நம்மளை காதலிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான். ஸோ இந்த காதல் தான் ரொம்ப புனிதமான காதல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மனதளவில் நாங்கள் இணையிறோம்.
I am wishing all the very best for your life, your love life, your marriage life and everything. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much.
Thank you, thank you so much.